Robert, பாஜகவுடைய மோடி கேரண்டி அந்த மேனிஃபெஸ்டோ, காங்கிரஸ் கட்சியுடைய கருத்து நிலைப்பாடு என்ன?
நீங்கள் 2014 இந்த பிஜேபியோடைய மேனிஃபெஸ்டோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பக்கத்தில் 2024 அந்த மேனிஃபெஸ்டோ கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். அதில் பயன்படுத்தின அந்த கலர் கலரான வார்த்தைகள், good governance, cooperative federalism, Shreshtha Bharat, cleaning rivers, ஆறுகளை சுத்தம் செய்ய போகிறோம், இந்த மாதிரிலாம் நிறையா 2 கோடி வேலைவாய்ப்பு உருவாக்குறோம், இந்த மாதிரியான கலர் கலரான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி 2014 அவங்க எப்படி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனால் 2024 மேனிஃபெஸ்டோவில் தேர்தல்
இப்ப காங்கிரஸோடதுல கொஞ்சம் கலர் கலர் வார்த்தைகள் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது உங்களுக்கு ப்ராக்டிக்கலி பாசிபிளான சில வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்துவோம். யதார்த்தத்துக்கு ஒவ்வாத கருத்துக்கள் தான் பிஜேபி மேனிஃபெஸ்டோ இருந்துச்சு 2014. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இங்கே. அப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மேனிஃபெஸ்டோ வந்து ரொம்ப யதார்த்தமாக சாதாரணமாக இருக்குது. அண்ட் எதிர்பார்த்த மாதிரியே இவங்களுடைய அந்த மதம் சார்ந்த, மத வெறுப்பு சார்ந்த, மத துவேஷம் சார்ந்த கருத்துக்கள் அதில் ஸ்டாட்டிக்காக இருக்குது. CAA, uniform civil கோடு, ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, ஒரு நோயாளி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நீங்கள் ஆப்பிள் வாங்கிட்டு போகலாம், ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போகலாம், பிரெட் வாங்கிட்டு போகலாம், கொஞ்சம் மருந்து வாங்கிட்டு போங்கன்றாங்க. இப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஐசி வார்டில் இருக்குது. இப்போ இன்னைக்கு இந்தியாவில்
மருந்தகங்களே நாங்க தான் இலவசமா கொடுத்துட்டு இருக்கோம், இப்ப குறைந்த விலையில கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அது வந்து அவங்களுடைய சாதனையா சொல்லும் பொழுது நீங்க மருந்து தான் வாங்கிட்டு போக சொல்றீங்க, அவங்க மருந்தகத்திலேருந்து அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க.
இல்லை, நான் வந்து மருந்து நான் அதை சொல்லலை. இப்போ இந்தியாவில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வேலையின்மை நிலவுகிறது. 2020 எடுத்த டேட்டாவில் உங்களுக்கு 14.6% அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குது. இந்திய வரலாறு அது அதிகமான ஒரு டேட்டா நம்பர், சரிங்களா? அப்போ அதுக்கு நீங்கள் மருந்து என்ன வச்சிருக்கீங்க? அதே மாதிரி விமன் பார்ட்டிசிபேஷன் ரேட், பெண்களுடைய பங்கேற்பு விகிதம் வந்து குறைஞ்சிருக்கு இந்த 70 ஆண்டுகளில். யூபி அரசாங்கத்தில் கஷ்டப்பட்டு நாங்கள் உயர்த்தி வச்ச அந்த பர்சன்டேஜை குறைச்சிருக்காங்க இந்த 10 ஆண்டுகளில். அப்போ அதுக்கு அதை சரி செய்யறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆயுதம் இருக்குன்னு கேட்டோம்னா அதை பற்றி எதுவுமே இந்த அறிக்கையில் இல்லவே இல்லை. அப்போ இதுதான் நாங்கள் சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த மத வெறுப்பை பேசுறதுக்கு தான் இந்த அறிக்கை வந்து பயன்படுவதே தவிர இந்தியாவினுடைய உண்மையான பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு எதுவுமே அதில் இல்லைன்னு தான் நான் சொல்கிறோம். அண்ட் குறிப்பாக நாங்கள் காங்கிரஸ் கட்சியும் பிஜேபியும் சார்ந்து நீங்கள் யோசிக்கணும்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில முதல் பகுதியில் கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? சமூக நீதி. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போன்றதை பதிவு பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மோடி வந்து தன்னை ஒரு OBC பிரதிநிதியாக சொல்றாரு, குடியரசுத் தலைவர் ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்தவங்கன்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபியோடைய வாக்குறுதியில 2014 சொல்லியிருந்தாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு டேட்டா.
சமூக நீதிங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். நாடாளுமன்றத்தில் இந்த ஆண்டு பட்ஜெட் வாசிக்கும் போது நிதியமைச்சர் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்.
இல்லை, அது வந்து எலெக்ஷனுக்காக பயன்படுத்தினாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், மேனிஃபெஸ்டோல நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? நீங்க காஸ்ட் சென்சஸ் பத்தி என்ன பேசியிருக்கீங்க? நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்களா மாட்டீங்களா? அப்ப நாங்க தெளிவா பேசியிருக்கோம்ல, காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்த கூட இருக்கலாம், நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், அதன் மூலமாக டீலிமிட்டேஷன் கூட நாங்கள் போவோன்ற தெளிவாக பதிவு பண்ணிருக்காங்களே. இடஒதுக்கீடு வேணுமா அதை நீட்டிக்கணுமான்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, பிரைவேட் செக்டர் ரிசர்வேஷன் வேணும்னு நாங்கள் பேசுறோம்ல, அந்த மாதிரியான முற்போக்கு திட்டங்கள் எதுவுமே அதில் இல்லையே. அப்போ நீங்க திருப்பி திருப்பி மோடி ஓபிசி ரெப்ரசன்டேட்டிவ் சொல்றதுல யாருக்காக என்ன ரெப்ரசன்டேஷன் நடந்திருக்கீங்க?
அதுதான் கேட்குறோம். அப்போ இது வந்து ஒரு 2000 யானை தேஞ்சி கட்டரமான மாதிரி 2014 கலர் கலராக சொன்ன கதைகள்லாம் இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் போயிருக்குது. அண்ட் கடைசியாக முத்ரா பற்றி பேசும்பொழுது இந்த முத்ரா ஸ்கீம் வந்து உண்மையிலேயே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி குறைந்த வட்டியில் கடன் கொடுக்கும் ஒரு திட்டம் அது. அதனால வேலை வாய்ப்புலாம் பெருசாலாம் ஜென்ரேட் ஆகலன்ற யதார்த்தம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியாவில் கொடுக்கப்பட்ட கடன்களிலேயே அதிகமான வாராக்கடன் இருக்கக்கூடிய திட்டமாக முத்ரா லோன் இருக்கு. என்பிஏ அதிகமாக விழுந்திருக்கக்கூடிய திட்டம். Which means என்னன்னா, உங்களுக்கு இந்த சிறு சிறு கடன்கள் கொடுக்குறோம்ல, அது திருப்பி வங்கிகளுக்கு வரவே இல்லை. அது அரசுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதுக்காக இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? அப்போ இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்து மூடி மறைச்சிட்டு ரொம்ப ஒரு கிளாஸியாக வந்து
அப்படி பார்த்தா பெரிய பெரிய பணக்காரர்கள் வாங்கிட்டு போறதுக்கு இவங்க சாமானியர்களை வாழ்வாதாரத்துக்காக தூக்கி விடுறதுங்கிறது சரியான ஒன்றா தானே பார்க்க முடியும். அவங்க டாட்டா காமிச்சிட்டு போறதை விட இது எவ்வளவு பெட்டர்னு தானே சொல்ல வேண்டியதா இருக்கும்.
இல்லை, அந்த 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 அடிப்படையில் அது சரி, அந்த அடிப்படையில் சரிதான். ஆனால் எத்தனை ஏழைகள் வாங்கியிருக்காங்கன்னு முதல்ல நிரூபிக்கணும்ல. இப்போ 2 கோடி கொடுத்து தான் சொல்றாரு தமிழ்நாட்டில். அவங்க யாரு, அவங்க ஏழைகள் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் இருக்குமா, டேட்டா இருக்குமா? அதனால அவங்க பயனடைஞ்சிருக்காங்க, அது மூலம் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் ஆயிருக்கா அப்படின்னு, அது மூலமா எதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, அது மூலமா என்ன நடந்துச்சு டர்ன் ஓவர். நீங்கள் தமிழ்நாட்டில் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறாங்க, அதன் மூலமாக இங்கே சில விஷயங்கள் மாறி இருக்கிறது. பொருளாதாரம் சார்ந்து, பெர் கேபிட்டல் இன்கம் சார்ந்து சில விஷயங்கள்லாம் மாறி இருக்குது. அந்த மாதிரியான மாற்றங்கள் ஏதாவது நிகழ்ந்திருக்கிறதா, அதை பற்றின ஆராய்ச்சிகள் நடந்திருக்கிறதா, உங்கள்கிட்ட டேட்டா இருக்குதா அப்படின்னு கேட்டால் எதுவுமே இல்லை. அப்போ இவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ஒரு ஐவாஷ் மாதிரி இருக்குது. எதுவுமே ஒரு ப்ராப்பரான டேட்டா இல்லாமல், ப்ராப்பரான ரிசர்ச் இல்லாமல், சும்மா ஒரு ஏதோ கொடுக்கணுமே கொடுத்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு இங்கே காங்கிரஸ் கட்சி அறிக்கை வரும்போது ஊடகங்களே கொண்டாடினாங்க, மக்கள் எல்லாம் கொண்டாடினாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக 2 நாள் 3 நாள் அதுதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து ஒன்றும் பிசு பிசுத்து போன மாதிரி இருக்கு.
நீ உங்களோட அறிக்கை குறித்தும் அதே கேள்வி அவங்க வைக்கிறாங்களே, மகாலட்சுமி திட்டத்தை எப்படி கொண்டு சாத்தியப்படுத்த போறீங்க, அது ஐவாஷ் அப்படின்றாங்களே அவங்க.
ரொம்ப சிம்பிள். இல்லை, ரொம்ப சிம்பிள். நாங்கள் 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது நாங்கள் ஒரு திட்டம் கொடுத்துருந்தோம். அதுக்கு பேர் நியாய திட்டம். அதில் ஒரு குடும்பதாரருக்கு மாதம் 6000 ரூபாய் தருவோம் நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த திட்டத்தினுடைய நீட்சி தான் மகாலட்சுமி திட்டம். அதாவது அதில் குடும்பதாரருக்கு, இது பெண்களுக்கு. அப்போ எப்படின்னா உங்களுக்கு அதில் 6000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்கிறோம்ல, இங்கே 1 லட்சம் ரூபாய் மாதத்துக்கு 8500 ரூபா வருது. 6000 8500 ரூபா. அப்போ 8000 எப்படி கொடுக்க முடியும்னா, இந்திய அரசு ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய சோர்ஸ் ஆஃப் ரெவென்யூ ஸ்டடி பண்ணி அதன் மூலமாக எங்கெங்கெல்லாம் பணம் தேவையில்லாமல் செலவு செய்யப்படுகிறதோ, உதாரணத்துக்கு 3000 கோடிக்கு சிலை, 60,000 கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி, 8000 கோடிக்கு சொகுசு விமானம், இந்த மாதிரி பணம் செலவு பண்றாங்களே, இந்த மாதிரி பணத்தில் தேவையில்லாத செலவுகளை குறைத்து அதை நம்ம ஏழை பெண்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதன் மூலமாக இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கலான்றது எங்களுடைய கருத்து. இப்போ பணம் இன்னும் ஒன்றிய அரசுக்கிட்ட இல்லாமலாம் இல்லை, பணம் இருக்குது, எங்ககிட்ட மனசும் இருக்குது, ரெண்டுமே ஒன்றிணைஞ்சு வரும் பொழுது நிச்சயம் அவங்ககிட்ட மனசு இல்லைன்றாங்க.
உங்ககிட்ட இருக்குடா அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இங்க எங்கே மனசு இல்லை. ஏழைகளுக்கும் பெண்களுக்கும் நலிவடைந்தவருக்கும் சமூக நீதி ஒடுக்கப்பட்டவருக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் நல்லது செய்யணுன்ற எண்ணமே அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. மோடிக்கு கேரண்டி தெரியாம சொல்லிட்டாங்க, ஹிந்தி தெரியாம. 2014 இதே மோடிக்கு கேரண்டியோட வாரண்டி முடிஞ்சு 5 வருஷம் ஆகுது. இப்போ திருப்பி மோடிக்கு கேரண்டி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஒரே வரியில சொல்லணும்னா அது ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் சுத்தமாக பொருந்தாத ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக சமூக நீதிக்கு எதிரான அறிக்கையாக இருக்கிறது.